தேர்தல் நேரம் வரும் கூட்டணிகள் மாறலாம் அமையலாம் தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் கருத்தை சொல்றேன் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியுமே இந்த தோழமை கட்சிகள் தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரை நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து மக்கள் மனநிலையும் ஆராய்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுக்கும்

இருக்கின்ற கூட்டணி அங்கதான் இருக்காங்களா வெளியே வர்றாங்க என்பதும் தெரியாது அதனால் தேர்தல் நேரம் வரும் பொழுது கூட்டணிகள் மாறலாம் அமையலாம் தேர்தல் முடிவுகள் இந்த முறை நிச்சயம் வேறு மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில் இது போல கூட்டணி மந்திரி சபை அமையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் கருத்தை சொல்றேன் கூட்டணி ஒரு புதுசான ஒரு விஷயம்

அவங்க வந்து இன்னைக்கு பீகார்ல ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்காங்க சாதாரண வெற்றி இல்ல மிக பிரம்மாண்டமான வெற்றி அதுக்குதான் நேத்தே என்னோட பிரஸ் மீட் இதே மதுரையில அந்த கூட்டணிக்கும் சரி பிரதமருக்கும் அமித்ஷாக்கும் நிதிஷ்குமாருக்கும் தேமுதிக சார்பா வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம் அதனால அதே தான் இங்க தமிழ்நாட்டுல தொடருமானு இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா அடுத்த கட்டம் இங்க இரு யார் யார் கூட்டணி அமைக்கிறாங்க அவங்க நகர்வுகளத்திற்கு இந்த மக்கள் அந்த கூட்டணியை எடுத்துக்கிறாங்களா இதெல்லாம் இருக்குங்க அதனால அவங்க வந்து நாங்க ஜெயிச்சிருக்கோம் அது இங்க தொடருன்னு அவங்க கட்சி சொல்றாங்க நாம அதுக்கு பொறுத்து இருந்துதான் பதில் சொல்லணும் அப்படி எல்லாரும் இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சியுமே இந்த தோழமை கட்சிகள் தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா எல்லாருமே தோழமை கட்சிகள் தான் அதனாலதான் அதை சொல்றோம் நிச்சயம் அவங்க எல்லாரும் தேமுதிகோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறார்கள் ஆனால் தேமுதிகாவை பொறுத்தவரை நிர்வாகிகளையும் மாவட்ட கழக செயலாளர்களையும் அழைத்து மக்கள் மனநிலையும் ஆராய்ந்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை எடுப்போம்னு தான் சொல்றாங்க ஒரு வார்த்தை இந்த முறை ரொம்ப பொறுமையா அப்படியே நீங்க எடுக்க முடியாதுங்க அப்படி கிடையாது இப்ப கூட அண்ணா உதயகுமார் அவர்கள் சந்திக்க வந்திருக்காரு தான் வெயிட் மேல அப்படி கிடையாது நாங்க இவங்க கூட கூட்டணி அவங்க கூட கூட்டணி இல்லன்னே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தோழமை கட்சிகள் எங்க எல்லாருமே பாத்தீங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் வந்து அவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திருக்காங்க பாரத பிரதமர் ஒருவருத்தருக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சிருக்காரு இந்தியாவிலேன்னா அது எங்க அம்மாவுக்கு தானா அந்த பெருமை கேப்டனுக்கும் என் தாயாரையும் சேரும் அந்த மாதிரி தேமதிக பொறுத்தவரைக்கும் இருபது ஆறு வருஷம் ஆயிட்டும் எல்லாரோடையும் நட்போடு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும் அதற்கான மரியாதையின் அதை நான் பாக்குறேன் அது நிச்சயம் வருகின்ற தேர்தலில் மகத்தான கூட்டணி அமைந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்று